கணேசமூர்த்தி அறிஞர் அண்ணாவை நேரில் பலமுறை சந்தித்தவர் சட்டமன்ற உறுப்பினர் மக்களின் அன்பையும் பெற்றார் நாடாளுமன்றத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் இம்முறை கட்சியில் அனைவரும் சேர்ந்து அனுப்ப வேண்டும் கணேசமூர்த்திக்கு அடுத்த வாய்ப்பு பார்ப்போம் என்று கூறினார்கள் மணியாக திகழ்ந்த சகோதரர் கணேசமூர்த்தி தியாராயர் கல்லூரியிலே படித்த காலத்திலிருந்தே தொடர்பு அறிஞர் அண்ணாவை நேரிலே பல முறை சந்தித்தவர் தூணாக இருந்தவர் அதன் பின்னர் சட்டமன்ற உறுப்பினரானார் அனைத்து மக்களினுடைய அன்பையும் பெற்றார் நாடாளுமன்றத்துக்கு மூன்று முறை தேர்ந்தெடுக்கப்பட்டார் அங்கும் தன்னுடைய கடமைகளை சிறப்பாகவே செய்தார் இம்முறை கட்சியிலே எல்லோரும் சேர்ந்து நிறைவைக்கோ அனுப்ப வேண்டும் கணேசமூர்த்திக்கு அடுத்த சான்ஸ் பார்ப்போம் நாங்க நான் ஒத்துக்கிடல அப்புறம் நடந்தது தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் அவரை நிறுத்தணும்னாங்க கணேசமூர்த்தி வேண்டான்னு அல்ல ரெண்டு சீட்டு வாங்குங்க ஒரு சீட்டு அவனுக்கு கொடுங்க ஒரு சீட்டு கணேசமூர்த்தி கொடுங்க அப்படின்னாங்க அது மாதிரியே செய்யலாம் அப்படின்னு சொன்னேன் அதன் பிறகு நான் என்ன நினைச்சேன்னா அப்படியே வாய்ப்பு இல்லாமல் போனாலும் சட்டசபை தேர்தல் ஒரு வருஷத்துல வருது ஒரு நல்ல தொகுதியில பார்த்து அவரை எம்எல்ஏ ஆக்கி விட்டுட்டு அதுக்கு பிறகு அதை விட பெரிய பதவி ஏதாவது தளபதி ஸ்டாலின் கிட்ட சொல்லி பயங்க கொடுக்க முடியுமான்னு பார்ப்போம் சட்டமன்ற தேர்தல் வரும்போது அது காயமெல்லாம் ஆறிடும் ஆனால் அவர் நல்லா பேசினார் இதற்கு பிறகும் ரொம்ப பெரியமா தான் பேசினாரு வீட்டில் மகன்கிட்டையும் மகிட்டையும் கொஞ்சம் கூட எதையும் காட்டிக்கலையா அது நேற்று நாலு தடவை பேசியிருக்காரு டாக்டர் கிட்ட காலையில பத்து நிமிஷம் பேசியிருக்காரு அப்பொழுதெல்லாம் எந்த பதட்டமும் இல்லையா எந்த விதமான ஒரு அவர் ஒரு சோகத்தில் மாதிரி தெரிஞ்சுக்கிட முடியலையா அதன் பிறகுதான் அவர் இந்த தென்னை மரத்துக்கு போடுகிற அந்த நஞ்சிரை அவர் கிளைக்கு குடிச்சிருக்கிறாரு அந்நேரம் கபிலன் வந்தாச்சா அங்க அங்க போய் பார்க்கறப்ப இவர் இந்த மாதிரி குடிச்சிருக்காரு நான் போயிட்டு வரப்பா அப்படின்னாராம் கபில்கிட்ட பிறகு எல்லாரும் சேர்ந்து உடனடியாக முதலுதவிக்கு லோக்கல் ஹாஸ்பிட்டல கொண்டு போய் அங்கே என்னென்ன செய்யணுமோ பிரிலிமினரியா அதெல்லாம் அங்கே செஞ்சிட்டாங்க இங்க இங்கோட தலைமை நிபுணர்கிட்ட நான் கேட்டேன் அவங்க எல்லாம் செய்ய போய் தான் நாங்கள் இந்த அளவுக்கு பார்க்க முடியுது சான்ஸுங்கிற மாதிரி சொல்லிட்டு இது மாதிரி கேசஸ் இங்கே வந்து பிழைச்சிருக்கிறாங்க அதுக்குரிய இக்குயூப்மெண்ட்லாம் நம்ம ஹாஸ்பிட்டல் இருக்கு அதை வச்சு பயன்படுத்தி இது பண்ணுறோம் கொஞ்சம் ப்ளிபி குறையுது அதனால நாங்கள் செடேசனில் வச்சிருக்கிறோம் அதனால் நம்பிக்கையோடு இருப்போம் அப்படின்னு டாக்டர்ஸ் மகிட்ட எங்கிட்டையும் சொன்னாங்க டாக்டர் டைமிங் ரெண்டு நாள் போட்டு ரெண்டு நாள் இருந்து பார்க்கணும் அப்படின்னா இந்த பாய்சனை முறிக்கிறதுக்கு வேண்டிய மெடிசின